எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட சிக்ஸ்டி டூ டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோங்க. இது ஒரு விழிப்புணர்வு அவேர்னஸ் video. இது மக்களுக்கு வந்து share பண்ணுங்கள். இது நிறைய பேருக்கு ரீச் ஆகணும். கவர் ஸ்டோரியில் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் வந்து சொன்னாங்க. மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்றதுக்காக share பண்ணுவோன்ட்டு இந்த video பார்த்துட்டு என்னுடைய ஆடியன்ஸ் எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காக இந்த video வந்து நான் சொல்கிறேன். இந்த video பதிவு போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இதை எப்படி பேசுகிறது கொஞ்சம் கூச்சமாக தான் இருக்குது. இருந்தாலும் மக்கள் ஏமாறக்கூடாதுன்ற ஒரு விஷயத்தில் இதில் கூட மோசடி பண்ணுவாங்களா, ஷாக்கிங்காக இருக்குது உண்மையாங்க. So all India pregnancy job agency ன்னு ஒன்று விளம்பரம் பண்ணி ஏமாற்றிருக்காங்க. பீகாரில் ஒரு கும்பலை வந்து மோசடி கும்பலை பிடிச்சிருக்காங்க. இதேமாரி நிறையா இடத்துல ஏமாற்றிட்டு வராங்க. அதாவது என்னென்னா, நிறைய பேருக்கு இன்றைய காலகட்டத்தில் குழந்தைங்க இல்லை. ஸோ அதனால் ப்ரெக்னன்சி லேடி அவங்க வந்து குழந்தை பெற்று கொடுத்தா பதிமூணு லட்சம் அமௌண்ட்டுன்ட்டு ஏமாற்றிருக்காங்க மோசடி கும்பல். நல்லா உன்னிப்பாக கவனிங்க, ஃபுல் video பாருங்கள், அப்போ தான் தெரியும். ரெண்டாவது, அவங்க pregnant ஆனாலும் சரி ஆகாட்டினாலும் சரி ஐந்து லட்ச ரூபா தரேன், ரெண்டு லட்ச ரூபா தரேன்னு இந்த மாதிரி ஏமாற்றிருக்காங்க. மக்கள் வந்து அதாவது எப்படின்னா நம்பப்பட்டிருக்காங்க. அதேமாதிரியே பேசி பெண்கள் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுகிற மாதிரி வீடியோலாம் க்ரியேட் பண்ணி ஏமாற்றிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மோசடி இருக்குமான்னு ஷாக்கிங்காக இருக்குங்க. எவ்வளோ மோசடி பார்த்துருக்கேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு ஸ்கேமை பார்த்தது கிடையாது, கேட்டது கிடையாது. இந்த மாதிரி ஏமாத்துறாங்க. கவர் ஸ்டோரியில் சோஷியல் மீடியாவில் இதை வந்து share பண்ணாங்க. இந்த video என்னுடைய ஆடியன்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் தான் இந்த பதிவு போடுறேன். இதை சொல்கிறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, சமுதாயத்தில் நம்ம ஒரு பொது இடங்களில் பொது மெசேஜை பேசும்போது இதுக்கெலாம் நம்ம வந்து கூச்சப்படக்கூடாது, தைரியமாக வந்து சொல்லணும். மக்கள் கிட்ட போயிட்டு ரீச் ஆகணும். மக்கள் இதை பார்த்துட்டு ஒரு ஆளாவது அவங்க வந்து அலர்ட்டாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நாங்கள் பேசுகிறோம். இதை பேசும்போது மனசு கஷ்டத்தோட சொல்ல முடியாத சில விஷயத்தை share பண்ணும்போது மனசு கஷ்டமாக இருக்கும். ஏமாத்துறாங்க, ஜாக்கிரதையாக இருங்க. இது வந்து எப்படின்னா, ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எட்நூறுவாயா என்னென்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஆ அதை வந்து நீங்களே ஒரு வெப்பேஜ் வந்து க்ரியேட் பண்ணி இதில் எந்த பெண்கள்னு சூஸ் பண்ணுங்கன்னு வெப்பேஜ் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக ஆக்கி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து பதிமூணு லட்ச ரூபா அமௌண்ட்டுங்க அப்படி இப்படிலாம் பேசியிருக்காங்க. எப்படிங்க இப்படிலாம் உலகம் போயிட்டுருக்கு? ஏங்க இதெல்லாம் என்னங்க போயிட்டுருக்கு உலகம்? எந்த இடத்துலங்க இருக்குது? எவ்வளோ மோசடி. இந்த இந்த மாதிரிலாம் பெண்களை வச்சுலாம் ஒரு மோசடி பண்ணுவாங்களாங்க? பெண்களுடைய இதெல்லாம் வந்து வச்சுலாம் இதெல்லாம் மோசடி பண்ணலாமா? முதல்ல எப்படிங்க உங்களுக்கெல்லாம் அந்த யோசனை தோணி ஏமாத்துறாங்க? ஒரு நியாயம் வேணாமா? நியாய தர்மம். பெண்களை எதிலெல்லாம் வச்சு ஏமாத்துறாங்க பாருங்கள். ஆ நாடு எங்கே போயிட்டுருக்கு? நாசமாக போயிட்டுருக்குது. இதை நிறைய பேருக்கு share பண்ணி விடுங்க. சொல்கிறதுக்கே மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் மக்கள் ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இதுங்க இந்த மாதிரிலாம் சொல்லி ஏமாத்துறாங்க. நிறைய மக்கள் ஏமாந்துருக்குறாங்க, பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்குறாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வேறையும் அதில் அதில் ஒரு கார்டு வேறு யாரும் கொடுக்குறாங்களாம். இதில் போலீஸ் வந்து விட்டுடுறாங்களாம் அந்த கார்டை காமிச்சா. இந்த மாதிரிலாம் இருக்குது, ஏமாத்துறாங்க கும்பல். பீகாரில் இப்படி ஒரு கும்பல், வடமாநில கும்பலை வந்து பிடிச்சிருக்காங்க. இதேமாரி நிறைய பல்லாயிரக்கணக்கான கும்பல் இருக்கான். மக்களே, தயவு செய்து வாட்ஸ்அப்பு, டெலகிராமு இதிலெல்லாம் லிங்க் வரதை டச் பண்ணிடாதீங்க, நோட்டீஸை பார்த்துறாதீங்க. இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது சோஷியல் மீடியா தேவை தான், நம்ம வந்து யூஸ் பண்ணுறது கரெக்டு தான். ஆனால் வந்து அந்த சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி தவறுதலான நியூஸ்லாம் போட்டு நிறைய மக்களை சென்டிமெண்ட்டில் அடித்து ஏமாற்றிட்டுருக்காங்க, உண்மையாக நடித்து ஏமாற்றிட்டுருக்காங்க, scam பண்ணியிருக்காங்க, மோசடி பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு கும்பலை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, நிறைய கும்பலை கண்டுபிடிக்கல. நீங்கள் ஏமாந்துடாதீங்க. அதுக்காக தான் இந்த விஷயத்தை வெக்கத்தை விட்டு நான் share பண்ணுறேன். சொல்ல முடியல வார்த்தைகள். ஆனாலும் மக்கள் ஏமாறக்கூடாது, என்னுடைய ஆடியன்ஸும் ஏமாறக்கூடாது. சோஷியல் மீடியாவில் நான் தெரிஞ்சுக்கிட்டதை ஒரு இன்ஃபர்மேஷனை உங்களுக்கும் நான் share பண்ணி விடணும். கவர் ஸ்டோரியில் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததை பேசியிருக்காங்க. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவரும் கஷ்டப்பட்டு தான் அந்த video பண்ணியிருக்காங்க. நான் வந்து கஷ்டப்பட்டு தான் பேசுகிறேன், மனசு உடஞ்சி தான் பேசுகிறேன். இருந்தாலும் மக்களுக்காக பொது விஷயங்கள் நம்ம பேசும்போது தயங்கக்கூடாது. இது ஒரு நியூஸ், அதாவது விழிப்புணர்வு video, அவேர்னஸ் video. இதை மற்றவங்களுக்கு share பண்ணி விடணும். அதுக்காக நான் பேசி தான் ஆகணும். எந்த மாதிரி சுச்சுவேஷனாக இருந்தாலும் பேசி தான் ஆகணும். பொது விஷயங்களில், பொது வேலைகளில், பொது யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டாலே எதுக்கும் நாங்கள் தயங்கக்கூடாது. சில இன்சிடெண்ட், உண்மை சம்பவத்தை வெளிப்படையாகவே நாங்கள் பேசணும். இதை பேசுறதுக்கு நாங்கள் தயங்கினோன்னா இந்த சேனலே முதல்ல நாங்கள் நடத்தக்கூடாது. இந்த மொதல் இந்த அவேர்னஸ் video மற்றவங்க share பண்ணி விடணும். நிறைய பேர் அலர்ட்டாக இருக்கும். பெண்களை வச்சு இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் பண்ணுறாங்களே, எப்படிங்க இதெல்லாம்? என்ன என்ன உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோன்னு தெரியுது. இயற்கை இயற்கை வந்து ஒன்று ஒன்று திருப்பி கொடுக்கும். எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கோம். நம்ம பண்ணுற அட்டூழியங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இயற்கை சேதாரம் அழிவை வந்து தரும். ஒரு பக்கம் நிலச்சரிவு, ஒரு பக்கம் சுனாமி, ஒரு பக்கம் வைரஸ், கொரோனா வைரஸ், இன்னொரு பக்கம் அமீபா வைரஸ் இப்போ ரீசெண்டாக வந்திருக்குது, ஒரு பக்கம் ரேபீஸ் வைரஸ். இந்த மாதிரி இவ்வளோ பேர் தாக்கப்பட்டு இறந்தாலும் இன்னமும் மக்களை ஏமாற்றி சுற்றி சுற்றி பெண்களை வச்சு ஏமாற்றிட்டுருக்காங்க.
என்ன பண்ணுறது, மிரட்டி ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க நிறைய பெண்களெல்லாம், இந்த மாதிரிலாம் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க மோசடியில் ஏமாந்தவங்க என்ன பண்ணுவாங்க, வேறு வழி கிடையாது, அவங்க நடிச்சு தானே ஆகணும். உங்களை மிரட்டினாங்கன்னா நிறைய போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, சைபர் கிரைம் இருக்குது, இப்போ காவலன் ஆப் கொண்டு வந்திருக்காங்க, நிறைய இருக்குங்க. கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள் தைரியமாக. பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் போய் ஏமாந்துடாதீங்க. இதில் லட்சக்கணக்கில் ஏமாந்துருக்காங்க. இதை எங்கே போய் வெளில சொல்கிறது? சொல்ல முடியாத சில இன்ஃபர்மேஷன்லாம் சொல்லி தான் ஆகணுன்ற கட்டாயத்தில் மக்கள் உஷாராக இருக்கணும்னு தான் நான் share பண்ணுறேங்க. உண்மையாங்க இதை வந்து மற்றவங்களுக்கு share பண்ணி விடணும். ஸோ உன்னை பற்றி யோசி, think about yourself. நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும், மக்களுக்கு எல்லாம் தெரியணும், எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரியலன்ற ஒரு பர்பஸால் ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு share பண்ணி விட்றேன். ஏமாந்தவங்க பல கோடி பேர் இருக்காங்க. ரெண்டு பேர் தான் உலகத்தில் ஏமாத்துறவங்க, ஏமாந்து போகிறவங்க. இந்த ஏமாந்து போகிறவங்க இன்னும் ஏமாந்துக்கிட்டே இருந்தால் ஏமாத்துறவங்க எந்த வழியிலையாவது நம்மளை பணம் பணம்னு சொல்லி எத்தனை முறை எத்தனை பேரை சொல்லி கடைசியில் பெண்களோட இதை வச்சே இப்போ ஏமாத்துறாங்க. என்ன எந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோன்னே தெரியலங்க. கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க, ஏமாந்துடாதீங்க மக்களே. சிலர்காய் உங்கள் சுகன்யா வேதனையோட சொல்கிறேன், இதை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும் அந்த பர்பஸ்க்காக தான். சீலர்காய் உங்கள் சுகன்யா.